அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். வெருவந்த செய்யாமை என்கின்ற இந்த அதிகாரத்திலே, அதாவது அஞ்சத்தக்கவற்றை செய்யாமல் இருத்தல். ஒரு ராஜாவானவன் எதை எதையெல்லாம் செய்யக்கூடாது, செய்வதற்கு பயப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற இந்த அதிகாரம் வெருவந்த செய்யாமை அதிகாரத்தின் 562வது குறளிலே திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், கடிது ஒச்சி மெல்ல எரிக நெடிது ஆக்கம் நீங்காமை வேண்டுபவர் என சொல்லுகின்றார். கடிது என்றால் கடுமையாக, கொடுமையாக. ஒச்சி என்றால் ஒச்சுதல், ஒச்சுதல் என்றால் வீசுதல், வீசி எறிதல். அதாவது பார்க்கும்போது பார்வையிலோ பேச்சிலோ ஒரு கடுமை தெரியணும், பார்த்தாலே ஒரு பயம் தெரியணும், அப்படி இருக்கணும். இருந்தாலும் மெல்ல எரிக, மெல்ல எரிக என்றால் மெதுவாக எரிக, எரிந்தால், அப்படி எரிந்தால் நெடிது ஆக்கம். நெடிது என்றால் நீண்ட, நெடுநாளைக்கு தொடர்ந்து நீண்டு செல்வம், நெடிது ஆக்கம் நீண்ட நாளைக்கு செல்வம் நீங்காமை வேண்டுபவர், நீங்காமல் இருக்க வேண்டுபவர்கள் செய்ய வேண்டும். என்ன செய்யணும்னா, அதாவது தன்னிடம் இருக்கின்ற செல்வம், பொருள் அல்லது அதிகாரம், வளமை என்பது குறையாமல் நீண்ட நாட்களுக்கு தன்னிடமே இருக்க விரும்புகின்றவர்கள் பார்ப்பதற்கு கொடுமையாக தெரிந்தாலும், கடுமையாக இருப்பது போல தெரிந்தாலும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் கூட, யாரேனும் தவறு செய்தால், அந்த ராஜாவுடைய பிரஜைகள் யாரும் தவறு செய்தால் அந்த அளவுக்கு சொல்லில் இருக்கின்ற கடுமை செயலிலே இல்லாமல், தண்டனைகளை அந்த அளவுக்கு கடுமையாக கொடுக்காமல் யதார்த்தமாக சற்றே எளிதாக கொடுத்தால் அந்த ராஜாவினுடைய செல்வ வளம் குறையாமல் இருக்கும் என சொல்லுகின்றார். என்ன சார் இப்படி மாற்றி சொல்கிறாரு? குற்றத்திற்கேற்ப தண்டனை கடுமையாக இருந்தால் மக்கள் பயப்படுவாங்க, தப்பு செய்ய மாட்டாங்க என சொல்லுகின்றார். அது நியாயம்தான். அதாவது எப்படின்னா, ஒரு குற்றவாளியானவன் மிக மிக கொடுங்கோன்மையாக இருப்பான் என்றால் அப்படி செய்யலாம். ஆனால் பொதுப்படையாக மக்கள் என்று வருகின்ற போது யதார்த்தமாக தவறுகள் நடந்தால் உணர்ச்சி வசப்பட்டு செய்கின்ற தவறுகள் உண்டு. அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற கோபத்தாலோ உணர்ச்சி வசப்படுகின்ற காரணத்தினாலோ அல்லது மனது படபடைக்கின்ற காரணத்தினாலோ நேர்மையிலிருந்து சரியான பாதையிலிருந்து தவறி போய் தவறு செய்வர்கள் உண்டு. இப்படி அல்லது செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் கால தாமதப்படுத்தினாலோ சற்றே மாற்றி செய்தாலோ அதுக்காக நம்ம கோவப்படலாம், என்ன அப்படி செஞ்சிட்டீங்க சொல்லலாம். அதற்காக தண்டனையே அந்த அளவுக்கு கடுமையாக கொடுத்தால் எண்ணத்திலே நேர்மையாக இருந்து செயலே தவறு செய்கின்றவன் என்ன ஆகும்னா, அவன் மனசு இன்னும் காயப்பட்டு விரோத மனப்பான்மை வளரும். அவன் வேண்டுமென்றே அடுத்த முறை மாற்றி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் செயலிலே கடுமையாக தோன்றினால் கூட ஐயோ இப்படிப்பட்ட ஆளை என்ன செய்வாரோ என்று பயந்திருக்கின்ற பொழுது அந்த அளவுக்கு கடுமையாக தண்டனை கொடுக்காத போது அந்த தப்பு செய்தவன் உள்ளத்திலே ஒரு கனிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பரவாயில்ல, நம்ம பயந்த மாதிரி அந்த அளவுக்கு செய்யல, மன்னிச்சிட்டார் போல இருக்குது, சரி நெக்ஸ்ட் டைம் இது மாதிரி செய்யக்கூடாது, அடுத்த முறையை நான் முறையாக இருப்பேன் என்று அவன் சிந்திப்பதற்கு திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவன் குறிப்பாக ராஜா என்று வருகின்ற போது பிரஜை எதிரி நாட்டுக்கு கைக்கூலியாக போகாமல் உள்நாட்டிலேயே அவன் திருந்தி வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என சொல்லுகின்றார். இப்படித்தான் நம்ம சுற்றம் கூட அப்படித்தான், சொந்தக்காரங்களும் சரி, நம்முடைய மகன், மகள், மனைவி, குழந்தைகள், பேரன், பேத்தி, இப்படி நண்பர்கள், இங்கே பார்க்க நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காமல் இருந்தால் கூட யாரா தப்பு செஞ்சாங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஆங்காரமாக, கோபமாக, கடுமையாக தண்டனை கொடுக்காமல், எடுத்தெறிந்து பேசாமல், சொல்லாமல் சற்றே மென்மையாக இருந்து விட்டால் உறவு நீடிக்கும். அடுத்த முறை அவர்கள் தங்களை திருத்தி கொண்டு நேர்மையாக இருப்பதற்கு, சரியாக இருப்பதற்கு, முறையாக இருப்பதற்கு, அல்லது உங்களை கோபப்படுத்தாமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்போதுதான் நம்ம உறவு சீராக இருக்கும், வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். தண்டனைகளை, எதிர்வாதத்தை, வாக்கை கடுமையாக விட்டுவிட்டால், சொல் வெளியே விழுந்து விட்டால் அதன் பிறகு அள்ள முடியாது. பார்க்க கடுமையாக மூஞ்சி வச்சுக்கிட்டா கூட வார்த்தையில் கொஞ்சம் எளிமையாக இருந்துட்டாக்க உறவு சீராக இருக்கும், வாழ்க்கை சிறக்கும் என வள்ளுவர் சொல்லுகின்றார். எனவே நாமும் கூட வெளித்தோற்றத்திற்கு பார்த்தா ரொம்ப கடுமையானவராக இருந்தால் மற்றவங்க கொஞ்சம் பயந்து ஜாக்கிரதையாக இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் ஒருவேளை தவறு செய்து விட்டால் அந்த அளவுக்கு நாம் கடுமையாக இல்லாமல் எளிதாக பக்குவம் நடந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். நாமும் வாழ்க்கையிலே அப்படி நடந்து கொண்டு சுற்றத்தை மற்றவர்களை அனுசரித்து வாழ்வோம், வாழ்க்கையில் சிறப்போம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் நமக்கு வழிகாட்டுவார். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.